வாரம் வாரம் சிக்கன், மட்டன், இறால், மீன் இப்படின்னு சாப்பிட்டுட்டு போர் அடிச்சிடுச்சுனாக்கா இந்த மாதிரி ஒரு தடவை நண்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நண்டு இந்த மழை காலத்துக்கு ரொம்ப நல்லது. சளி பிடிச்சவங்களுக்கு மட்டும் இல்லை, இது ஹார்ட் அட்டாக் வர்றதை கூட நமக்கு தடுக்கும். மீனில் மட்டும்தான் ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். நண்டில் கூட ஒமேகா த்ரீ அதிகமாக தான் இருக்குது. முகத்தில் பரு அதிகமாக வர்றவங்க அடிக்கடி இந்த நண்டை நம்ம ஆக்கி சாப்பிடும்போது பரு வர்றது நமக்கு ரொம்ப குறையும். இது புதுசாக ஒரு தகவல், நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இவ பார்க்குறதுக்கு தான் இந்த நண்டு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொடூரமாக இருக்கிறது மாதிரி இருக்கும். கை கால்லாம் அகலமாக விரிச்சிட்டு இப்போ சூடாக சோறு வச்சு இந்த நண்டு குழம்ப ஊற்றிட்டு இது கூட நெத்திலி மீன் ஃப்ரை பண்ணி வச்சுட்டு ஒரு பொரியல் ஒன்று செஞ்சு வச்சு இதில் ஒரு கொஞ்சமாக அப்படியே ஒரு ஊறுகாய். ஆனால் சில பேருக்கு நண்டு எப்படி சாப்பிட்றதுனே தெரியாது. இப்போ நண்டை கையில் எடுத்து அப்படியே உள்ளே உள்ள சதையை மட்டும் அப்படியே வயிற்று பக்கத்தில் அப்படியே தனியாக எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நண்டை கையில் பிடிச்சி ஒரு கடி கடிச்சா நம்மளாம் நண்டான்னு சொல்லிட்டு யார் ஜெயிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நண்டு எடுத்துகிட்டு நான் ரெண்டு ரெண்டாக அதை கட் பண்ணி அப்படியே க்ளீன் பண்ணியே மார்க்கெட்டில் கொடுத்துட்டாங்க. அப்படியே வாங்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதை எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி தக்காளி ஒரு பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். பூண்டு ஒரு ரெண்டு பல்லு பூண்டை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன துண்டு, அதை இஞ்சியை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்ல ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் அதையும் எடுத்து வச்சுருக்கேன். பெருஞ்சீரகம் ரொம்ப முக்கியமான தேவை. இதில் தேங்காய் பால் இவ்வளோ தான். இதை சேர்த்து நம்ம இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெய் இல்லைன்னா சாதாரணமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. எப்போதுமே நான்வெஜ்ஜெலாம் நம்ம செய்யும்போது நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது அந்த நான்வெஜ்ஜில் உள்ள ஹீட்டை இந்த நல்லெண்ணெய் கொஞ்சம் தணிக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் லேசாக சூடு வந்துருச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் தூள் போட்டிருக்கேன். இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்தாச்சு. சின்ன வெங்காயம் போட்டு நம்ம எது செஞ்சாலும் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. நாங்கள் இந்த நண்டு ஆணம் செஞ்சிட்டோம்னாக்கா நைட்டு ஒரு பரோட்டா செஞ்சு அந்த பரோட்டா கூட இந்த நண்டு குழம்பை ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அப்படி தான் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டையும் இது கூட சேர்த்தாச்சு. ரொம்பலாம் இது பொன்னிறமாக வதங்கணுன்னு இல்லை, கொஞ்சம் லேசாக மசிஞ்சு வர்ற அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் தக்காளி, பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகா உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு அளவு அதை அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இஞ்சி எப்போதுமே தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறதுனால அதில் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கிட்டேன். ஏன்னா சில பேருக்கு நம்ம நண்டு சாப்பிடும்போது வயிறு கொஞ்சம் உப்புனது மாதிரி வந்துடும். அதனால் இந்த இஞ்சி எப்போதுமே கொஞ்சம் சேர்த்துக்கங்க. இது கூட மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதையும் சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கங்க. மிளகாய்த்தூள் நீங்கள் பார்த்துட்டு போடுங்க. நம்ம இதில் மிளகுத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறது மாதிரி இருக்கும். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நண்டையும் இது கூட சேர்த்துக்குவோம். கருவேப்பிலையும் அது கூட சேர்த்துக்கங்க. நல்ல மணக்கம் உங்களுக்கு. சில பேர் இதில் புளி ஊற்றி நமக்கு நண்டு குழம்பு செய்வாங்க, சில பேர் புளி இல்லாமல் செய்வாங்க. நாங்கள் எப்போதுமே நண்டு புளி ஊற்றி நம்ம செஞ்சதே கிடையாது. இதே மாதிரி தான் எப்போவுமே நண்டு குழம்பு நம்ம செய்வோம். அதுவுமே இதுக்கு முருங்கைக்காய் போட்டு நம்ம இந்த நண்டு குழம்பு வைக்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருக்கும் இந்த நண்டு குழம்பு. இப்போ இதே மாதிரி நல்லா வதக்கிக்கங்க. எண்ணெயில் கொஞ்சம் நேரம் இந்த நண்டு நல்லா சுருண்டு நம்ம வதக்கி எடுக்கும்போது எல்லா பக்கமும் நமக்கு மசாலா ஏறுறது மாதிரி இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சுருங்க. பயப்பட வேணாம், நம்ம நண்டு நமக்கு தண்ணி விடுறது மாதிரி இருக்கும். தண்ணி சத்து நண்டில் அதிகமாக இருக்கும், இறாலு நண்டு இதிலலாம். அதனால் கொஞ்சம் மூடி வச்சுட்டு இப்போ திறந்து நம்ம மறுபடியும் இதை கிண்டி விட்டுட்டு நம்ம இதில் தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் பார்த்திங்கனாக்கா நான் ஒரு மூடி தேங்காயில் நான் பால் எடுத்துருக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேங்காய் பால் இதில் ஊற்றிக்கலாம். நம்ம நாலு பேருக்கு இது செய்ய போகிறேன். அதனால் எனக்கு ஒரு முக்கால் லிட்ரு அளவு இதில் நான் சேர்த்தா போதும். இப்போ தேங்காய் பால் ஒரு அரை லிட்ரு சேர்த்துருக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் தண்ணி கழுவி நம்ம மிக்சியை அடுத்ததாக கழுவி ஊற்றி இப்போ தண்ணி சேர்த்துருக்கிறேன். அவ்வளோதான். இதில் மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மல்லித்தூள், அதாவது மிளகு வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போடுன்னு, ஜீரகம் அரை ஸ்பூன் போடுன்னு, மல்லி ஒரு ஸ்பூன் போடுன்னு. ஜீரகத்தை கம்மி பண்ணிக்கின்னு அவ்வளோதான். மிளகு கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கிறது மாதிரி கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க. ஜீரகம் போடலை அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, மல்லியும் நமக்கு மிளகும் மட்டுமே போதும். அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் ஒரு ஒரு மாதிரி நண்டு குழம்பு செய்வாங்க. என் மாமியார் செய்கிற நண்டு ஆணம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் ஒரு பொடி ஒன்று சேர்ப்பாங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு லாஸ்ட்டாக இதில் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இதில் பொட்டுக்கல்லையும் பெருஞ்சீரகமும் லேசாக வறுத்துட்டு அதை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்லேயே நம்ம இந்த தாளிக்க ஆரம்பிக்கும் போதே பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சிட்டோம். அதனால இப்போ நான் பெருஞ்சீரகம் இதில் சேர்க்கலை. பொட்டுக்கடலையை மட்டும் லேசாக வறுத்துட்டு அதை பவுட்ரு பண்ணி இது கூட சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சம் ஆணம் இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருந்தோம்னாக்கா நம்ம சாப்பிடும் போது ஆணம் ரொம்ப திக்காக வந்துடும். அன்பு சுதா சகோதரி கேட்டது மாதிரி அடுத்த தடவை நண்டு வாங்கும்போது சிங்கப்பூர் சில்லி கிராப் ரெசிபி நான் கண்டிப்பாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?